இந்த கூட்டத்திற்கு எங்களுக்கு வழக்கம் போல வலிமையாகவும் வளமையாகவும் இருகைகளும் கொடுத்து உதவுகிற என் இனமான சொந்தங்கள் இம்முறையும் திரள் நிதி திரட்சியின் மூலமாக எங்களுக்கு நிதி பங்களிப்பை செய்து வலிமைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா தாயே, எதுவும் தர்மம் கர்மம் இருந்தால் போடுங்கம்மா. போடு பையா, ஒரு அஞ்சு ரூபாயாச்சும் போட்டு விடுங்க. ஐம்பது பேர் நிற்கிறீங்க. அண்ணே வா வா போவோம் வாங்க, ஒரு மணி நேரத்துக்கு எடுப்போம் வாங்க.
எங்கள் வாத்தியார்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும், கையெழுத்துலாம் வாங்கிட்டு.
அஞ்சு ரூபாய்க்கு கூட வழி இல்லாமல் இப்போ நின்றுக்கு இருக்க. என் கூட வந்தீங்கன்னா நல்லா வருமானம் வரும். மாதம் எப்படி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வரும் உங்களுக்கு. அஞ்சு ரூபா இல்லையா?
சரி சார்.
இப்போ நாட்டில் ரொம்ப வறுமை ஆகிப்போச்சு. சரி ப்ரோ, நான் போய் நெக்ஸ்ட் ஏரியா கலெக்ஷன் இருக்கு, போய் முடிச்சுட்டு வந்துடுறேன். உங்கள்கிட்டலாம் பாடு பாடுறதுக்கு.